வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே உள்ள சாம்பவர் வடகரை பகுதியில் குல்பி ஐஸ் தயாரிக்கும் இடத்தில் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் திடீர் ஆய்வு. தென்காசி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறைக்கு பொதுமக்கள் தரப்பில் வரப்பெற்ற புகாரின் பேரில் தென்காசி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறையின் நியமன அலுவலர் திருமதி டாக்டர் சசி தீபா அவர்கள் உத்தரவின் பேரில் செங்கோட்டை வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர் முத்துராஜா அவர்கள் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா சாம்பவர் வடகரை பேரூராட்சி பகுதியில் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் கொம்ப மாடன் கோவில் தெருவில் ராமையா நம்பியார் மகன் கோபால் என்பவருக்கு சொந்தமான மாட்டுத் தொழுவம் அருகே உள்ள கட்டிடத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னவ் மாவட்டம் லக்னோவைச் சேர்ந்த சோட்டிலால் மகன் ராஜ் மற்றும் 4 வடமாநில தொழிலாளர்கள் சாம்பவர் வடகரை இசக்கியம்மன் கோவில் தெரு கூட்டுறவு சங்க அலுவலகத்தின் பின்புறம் உள்ள தெருவில் மாட்டுத் தொழுவம் அருகே உள்ள கட்டிடத்தில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ராஜாராம் மகன் ராகேஷ்குமார் மற்றும் அவருடன் 4 தொழிலாளர்கள் சொந்தமாக குல்பி ஐஸ்களை தயாரித்து அதனை சிறிய பிளாஸ்டிக் டப்பாக்களில் அடைத்து பிளாஸ்டிக் ட்ரம் உள்ளே தட்டி உணவுப் பொருட்களை பதப்படுத்த வெளிப்புற பயன்பாட்டிற்கு உபயோகப்படுத்தும் ஐஸ் கட்டிகளை சுகாதாரமற்ற முறையில் தெருவில் வைத்து உடைத்து குல்பி ஐஸ்களை குளிரூட்ட பயன்படுத்தி வருகின்றனர். அதனை விற்பனைக்கு இருசக்கர வாகனங்களில் வடமாநில கூலி தொழிலாளர்கள் மூலமாக ஊர் ஊராக தெருக்களில் கொண்டு சென்று விற்பனை செய்து வருவது ஆய்வில் கண்டறியப்பட்டது. இந்த குல்பி ஐஸ்களை தயாரிக்க சுகாதாரமற்ற வகையில் மாடுகளை கட்டி வைக்கும் தொழுவத்தின் அருகே உள்ள கட்டிடத்தின் முன்புற காலி இடத்தில் வைத்து தயாரிக்கப்படுவது நேரடி ஆய்வின் மூலம் தெரியவர சம்பந்தப்பட்ட குல்பி ஐஸ் தயாரிக்கும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ராஜ் மற்றும் அவருடன் 4 தொழிலாளர்கள், ராகேஷ்குமார் மற்றும் அவருடன் 4 தொழிலாளர்கள் குல்பி ஐஸ் தயாரிப்பு மற்றும் விற்பனையில் 10க்கும் மேற்பட்டவர்கள் ஈடுபட்டு வருவதாக தெரிய வந்தது. விற்பனைக்கு தயாராக இருந்த சுகாதாரமற்ற குல்பி ஐஸ்கள், தரமற்ற ஐஸ் கட்டிகள் அனைத்தும் கைப்பற்றி கழிவுநீர் செல்லும் ஓடையில் கொட்டி முற்றிலுமாக அழிக்கப்பட்டு சுகாதாரமற்ற முறையில் குல்பி ஐஸ் தயாரித்து விற்பனையில் ஈடுபட்ட இருவருக்கும் தலா ரூபாய் 1000 வீதம் 2000 ரூபாய் அபராதம் தொகை விதிக்கப்பட்டது. இதற்கு மேல் இது போன்ற சுகாதாரமற்ற முறையில் மாட்டுத் தொழுவம் அருகே குல்பி ஐஸ்களை தயாரித்து விற்கக்கூடாது எனவும் எச்சரிக்கை செய்து முறையாக உணவு பாதுகாப்பு துறையில் அனுமதி உரிமம் பெற்ற சுகாதாரமான முறையில் சுத்தமான பகுதியில் வைத்து தயாரிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
இந்த மாதிரி ஆடு மாடுகள்லாம் போட்டு வைக்கிற இடத்துல வந்து இதை தயார் பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஐஸ்கிரீம்ங்கிற பேரில் வியாபாரம் பண்ணுறீங்க. இந்த இடத்துல வச்சு இதை ஊற்றலாமா? அதை எல்லாத்தையும் தூரடுங்க, எல்லாத்தையும் தூரடு. இந்த மாதிரி இடத்துல வச்சு தயார் பண்ணுறதெல்லாம் அனுமதிக்க முடியாது. இது லாஸ்ட் வார்னிங். இதுக்கு முறைப்படி லைசன்ஸ் வாங்கி தான் நீங்கள் வந்து பண்ணணும். லைசன்ஸ் வாங்குறதுக்கு ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணியாச்சுன்னு சொன்னால் பார்த்துட்டு கரெக்டான இடம் இருந்துச்சுன்னா லைசன்ஸ் சரியாக வச்சு பண்ணால் தான் அதை வந்து வியாபாரம் பண்ண முடியும். அது நான் பண்ணுற வரைக்கும் நீங்கள் எங்களை ஐஸ்கிரீம் வியாபாரம் இதை தயார் பண்ண கூடாதுங்க. அதுக்கான தனி இடத்த வச்சு, மாடு கிடக்குது, பக்கத்தில் சாணி கிடக்குது, இது பக்கத்தில் ஐஸ் கட்டி கீழே கிடக்குது. இதையெல்லாம் இப்படி போட்டு ரோட்டில் போட்டு ஊற்றுறாங்க, உள்ளுக்க வந்து போடுறாங்க.
உள்ள போடாமல் நல்ல முறையில் ஒரு சுத்தமாக
சுத்தமாக தயார் பண்ணுங்க. நீங்கள் தயார் பண்ணுங்க, சுத்தமான இடத்துல வச்சு தயார் பண்ணுங்க. இது வந்து அதுக்கு தயார் பண்ணக்கூடிய இடமே இது. ஆ
தூரம் ஊற்றிட்டு தொட்டி எடுக்கணுங்காங்க.
ஆ
இந்த தண்ணிக்குள்ள போட்டுட்டு இந்த கூலிங் போயிருமா, அதை தண்ணிக்குள்ள அந்த வேறு பாத்திரத்தில் ஊற்றிட்டு தூரம் கொண்டு ஊற்றிக்கலாம் அப்படின்னு.
ஆ ஆ ம் ஒன்று எத்தனை ரூபாய் அது? 10 ரூபாயா? அதே ஊற்று, அதே ஊற்று. பிடிச்சதுல ஊற்று.
ஆ சரி.
இது எங்கே தயார் பண்ணுறீங்க? எங்கே தயார் பண்ணுறீங்க? ஃபுட் லைசன்ஸ் இருக்கா?
அது லைசன்ஸ் இங்கே சொசைட்டியில் ஆயிரம் ரூபா.
இல்லை. அந்த ஐஸ் கட்டியை பயன்படுத்தக்கூடாது. அந்த ஐஸ் கட்டி சாப்பிட்ற பொருள் கிடையாது. எந்த ஊர் நீங்கள்? உத்தரப்பிரதேஷ். இங்கே எவ்வளோ நாளாக இருக்கீங்க? மில்க் அங்கே கொதிக்க வைக்கிறீங்க, சரி. ரோட்டில் போட்டு ஊற்றலாமா? அதை ரோட்டில் போட்டு ஊற்றலாமா? இந்த ஐஸ் பார் வந்து இந்த ஐஸ் கட்டி வந்து ஐஸ்கிரீம் தயார் பண்ணுற இடத்துல ஐஸ் கட்டி வச்சுருப்பாங்கல்ல, அந்த ஐஸ் கட்டியை வாங்கி போகணும். தண்ணி நல்லா ஓப்பன் பண்ணுங்க, இல்லாட்ட வராதுல்ல தண்ணிக்குள்ள.
யாரு?